ஹலோ கைஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore kovaipudurல பண்ணியிருக்க புது மோனியர் டைல் ரூஃபிங்கான ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கு தான் இது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரக்சர் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு இப்போ வெல்டிங் பண்ணிட்டு ஃப்ரண்ட் அந்த கட் பண்ணி டம்மி பண்ணுறது அந்த மாதிரி ஒர்க் தான் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சரல் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உள்ள பாட்டம் டைல் பெயிண்ட் பண்ணி போடுறதுனால அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கலர்லேயே நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு எழுபத்தாறு அடியும் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு அடி ஒரு எல் டைப் ஷெட்டு தான் இது. அகலம் பார்த்தீங்கன்னா பத்து, அந்த பக்கம் அஞ்சு வரும். ஆல்மோஸ்ட் ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ துவானம் தான் செட் பண்ணிருக்குது. துவானம் செட் பண்ணியாச்சு. செட் பண்ணிட்டு நம்ம இப்போ ஓடு லேயிங் பண்ண ஒர்க்குள்ளே வந்தாச்சு. இப்போ உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த துவானமெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குதுன்னு. அந்தளவுக்கு ஒன்று ஒன்றும் கரெக்டாக வாட்டர் லெவல்லாம் வச்சு காலம் போஸ்ட்லாம் நிப்பாட்டி தான் பண்ணியிருக்குது. நீங்கள் சும்மா ரஃபாக பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு இடத்துல கூட ஏற்றம் இறக்கம் தெரியாது, நேராக இருக்கும். இதில் மேலே பார்த்தீங்கன்னா மோனியர் டைல் யூஸ் பண்ணியிருக்குது. பாட்டமில் பார்த்தீங்கன்னா நம்ம டைமண்ட் டைப் டைல் யூஸ் பண்ணியிருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உள்ளார சீலிங் ஓடு பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் பண்ணி தான் போடுவோம் எல்லா சைட்லேயுமே. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா கீழே பார்க்க சீலிங் ஒரே மாதிரி நீட்டாக இருக்கும். அப்படி பண்ணி போடுறதுனால நமக்கு பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே தெரியும். ஒரு மாதிரி வெள்ளை அடிக்காது இந்த பனிக்காலத்துலலாம். நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கனாலும் சரி, இல்லை புதுசாக பண்ண போகிறீங்கனாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பெயிண்ட் பண்ணி பண்ணிங்கன்னா பார்க்க நல்லா நீட்டாகவே இருக்கும். உங்களுக்கு ஒரு அட்மாஸ்பியர் பார்க்க நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குதுன்ட்டு பார்க்க ஒரே மாதிரி தெரியும் எண்டு டு எண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் ஸ்ட்ரைட்டெல்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்ட்டு. உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு ரூஃபிங் ஒர்க் பண்ணணுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.